அதிபத்த நாயனார் கதை. அதிபத்த நாயனார் 63 நாயன்மார்களில் ஒருவர். இவர் சோழ நாட்டில் கடற்கரை நகரமான நாகப்பட்டினத்தில் நுழைப்பாடி பரதவர் குலத்தில் மீனவர் இனம் பிறந்தார். அவர் தனது குலத்தின் தலைவராகவும் விளங்கினார். அதிபத்தர் சிவபெருமான் மீது எல்லையற்ற பக்தி கொண்டவர். அவர் ஒவ்வொரு நாளும் கடலுக்கு மீன் பிடிக்கச் செல்லும்போதும் ஒரு உறுதியான விரதத்தை கடைப்பிடித்து வந்தார். அது தன் வலையில் சிக்கும் முதல் மீனை, அது எவ்வளவு பெரியதாகவோ அல்லது மதிப்புமிக்கதாகவோ இருந்தாலும், இது சிவபெருமானுக்கு அர்ப்பணம் என்று கூறி மீண்டும் கடலிலேயே விட்டுவிடுவதாகும். நாட்கள் சென்றன. அதிபத்தரின் பக்தி நாளுக்கு நாள் வளர்ந்தது. அவரது சிவபக்தியை உலகிற்கு உணர்த்த திருவுளம் கொண்டார் சிவபெருமான். அதன்படி அதிபத்தரின் வலையில் மீன்கள் சிக்குவது குறையத் தொடங்கியது. பல நாட்கள் ஒரே ஒரு மீன் மட்டுமே அவருக்கு கிடைத்தது. அப்படி ஒற்றை மீன் கிடைக்கும் நாட்களிலும் அதிபத்தர் தனது விரதத்தை மீறவில்லை. அந்த ஒற்றை மீனையும் சிவார்ப்பணம் என்று கடலில் விட்டுவிட்டு பசியுடன் வீடு திரும்புவார். இதனால் அவருடைய குடும்பம் மிகுந்த வறுமையில் வாடியது. அவரும் அவருடைய சுற்றத்தாரும் பட்டினியால் வாடினர். ஆனாலும் அதிபத்தரின் பக்தியில் சிறிதும் குறைவு ஏற்படவில்லை. அவரது பக்தியின் ஆழத்தையும் உறுதியையும் மேலும் சோதிக்க விரும்பிய இறைவன் ஒரு நாள் ஒரு திருவிளையாடலை நிகழ்த்தினார். பல நாட்கள் பசியால் வாடியிருந்த அதிபத்தர் அன்று கடலுக்குச் சென்றபோது அவருடைய வலையில் ஒரே ஒரு மீன் சிக்கியது. ஆனால் அது ஒரு சாதாரண மீன் அல்ல. அது நவரத்தினங்கள் பதிக்கப்பெற்ற சூரியனைப் போல் ஒளிவீசும் ஒரு பொன் மீன், தங்க மீன். அதன் மதிப்பைக் கண்ட மற்ற மீனவர்கள் அதிபத்தரே, உமது வறுமை எல்லாம் இன்றுடன் தீர்ந்தது. இந்த ஒற்றை மீன் நமது பல தலைமுறைக்கு போதுமானது. இதை விற்று நமது பசியை போக்கிக் கொள்ளலாம் என்று ஆர்ப்பரித்தனர். ஆனால் அதிபத்தரோ அந்த தங்க மீனின் அழகிலோ அதன் மதிப்பிலோ சிறிதும் மனம் சலிக்கவில்லை. மாறாக, ஆஹா, இத்தனை சிறப்பு வாய்ந்த மீனை இன்று என் இறைவனுக்கு அர்ப்பணிக்க எனக்கு கிடைத்ததே என்று அளவற்ற மகிழ்ச்சி அடைந்தார். இத்தனை நாட்களும் சாதாரண மீன்களை பெற்றுக்கொண்ட என் சிவனே, இன்று இந்த அற்புத பொன் மீனை பெற்றுக்கொள்வாயாக என்று மனமுருகி அந்த விலைமதிப்பில்லாத தங்க மீனையும் சற்றும் தயங்காமல் கடலில் விட்டார். அவர் அப்படி செய்த மறுகணமே வானத்தில் பேரொளி தோன்றியது. உமாதேவியாருடன் ரிஷப வாகனத்தில் சிவபெருமான் அவருக்கு காட்சியளித்தார். அன்பனே அதிபத்தா, வறுமையின் உச்சத்திலும் விலைமதிப்பில்லா பொருள் கிடைத்தும் உன் பக்தியிலிருந்து நீ சிறிதும் வழுவவில்லை. உன் உறுதியான பக்தியைக் கண்டு மெச்சினோம் என்று கூறி அதிபத்த நாயனாருக்கு முக்தி அளித்து தன்னுடன் சிவலோகத்தில் வீற்றிருக்கும் பேற்றினை அருளினார். நினைவு கூறும் விழா. அதிபத்த நாயனார் தங்க மீனை இறைவனுக்கு அர்ப்பணித்த இந்த அற்புத நிகழ்வை நினைவுகூரும் வகையில் இன்றும் நாகப்பட்டினம் காயாரோகணசுவாமி திருக்கோயிலில் ஒவ்வொரு ஆண்டும் ஆவணி மாதம் ஆயில்யம் நட்சத்திரத்தன்று தங்க மீன் வீசும் விழா வெகு சிறப்பாக நடைபெறுகிறது.